என் குணசாலி அம்மாளே, என் பாசமான அம்மாளே, நீ பெத்த ரெண்டு அண்ணிங்க, நீ வாந்த சீமை நாங்க தேங்கி நிக்கிறோம். எனக்கு யார் இருந்தா என்னம்மா? எனக்கு அண்ணன் இருந்தா தம்பி இருந்தா என்னம்மா? நீ பெத்த ரெண்டு சீதைங்க எங்களை பாசத்தை கொட்டி வளர்த்த அம்மாளே, நாங்க தாய் இல்லாத பிள்ளைங்களா, நீ பெத்த நாலு பிள்ளைங்க நாங்க தனி மரமா என் தாயாரா நிக்கிறோம். ஓயப்போ, என்னை பாசம் வளர்த்த அம்மாளே, என் கோபக்கார அம்மாளே, என் குணசாலி அம்மாளே, நீ எங்க இருந்து பாக்குற மாதிரி பெத்த ரெண்டு அண்ணி கொடி. என்னை பெத்த அம்மாளே, எனக்கு தஞ்சிக்கிற கூட ரெண்டியா, நீ பெத்த ரெண்டு அண்ணிக்கு எப்ப உங்களுக்கு தாய போய் வியாபாரம் ரெண்டியா நான் வளர்க்கணும். நீங்க தாய் இல்லாத பொண்ணுங்க, நீங்க தங்க ஒரு பூ கேட்டீங்கன்னா அந்த சதிகார பாவி கடவுளே, உங்க தாய் இல்லாத புள்ள நம்மள தனியா போய் நில்லுந்தானா? எனக்கு மதுரையில கூடாரா உன் மகாராணி அம்மா, நீ பெத்த ரெண்டு அண்ணிக்க, நீ பெத்த ரெண்டு பிள்ளைங்க, எங்களுக்கு மல்லிகை பூ வியாபாரம். நீங்க மங்க ஒரு பூ கேட்டா எங்களை மாதா இல்ல பிள்ளைன்னு எங்களை மார்பால அடிப்பாங்க. பெத்த தாயாரு. உன் பாசக்கார மருமவளுங்கம்மா, உன் பாசக்கார மருமவா, உனக்கு பாச மருமக பிள்ளைங்க. நாங்க செடியோர ஏறி ஓட்டியா உன் அத்தை உனக்கு செண்டு மல்லி நாத்தை விட்டா பாகல நாத்தை விட்டு இன்னைக்கு செண்டு மல்லி நாத்தை ரெண்டு சிங்கம், நாங்க சிங்கத்தை ஓட்டி வாமா இந்த சீமைக்கு கொண்டு வந்தா கசிலையத்தா அத்தால தேடுவேன் தேடுவேன். நான் மலையாறு ஏறி ஓட்டியா உன் அத்தை நாங்க மல்லிகைப்பூ நாத்தை விட்டோம், மல்லிகைப்பூ நாத்தை விட்டோம். இன்னைக்கு மல்லிகைப்பூ நாத்து ரெண்டு மாறி வந்து மேய்ச்சதுன்னா இன்னைக்கு நான் மாரத்தை ஓட்டி வரேன். இந்த மாளிகை கொண்டு வந்து என் மாமியார தேடி வரேன். ஏம்மா, இன்னைக்கு கொத்தமல்லி பூ பூக்கும். என் குணசாலி அம்மாளே, எனக்கு கொடி கொடியா காய் காய்க்கும். இந்த குணசாலி பொண்ணுங்களே நீங்க பாதியில விட்டுட்டு அப்ப பறந்தோடி மாதிரி போறீங்க. எனக்கு செண்டு மல்லி பூ பூக்கும், உன் எனக்கு செடி செடியா காய் காய்க்கும். நீ பெத்த ரெண்டு சீதைகளை விட்டுட்டு நீங்க சிவலோகம் தாயா தாயா போறீங்க. உதவி.